எட்டாம் அத்தியாயம். மனிதனா அவன்? மாண்பறியாத காமுகன், காளன் கோடன், கள்வன், கொலைகாரன். இப்படி இழித்துப் பேசியே நீங்களே இன்முகம் கொண்டு அவனுக்காக பரித்துரைத்து நிற்பது நியாமா தந்தையே? தங்களின் மகள்தானே நான்? இல்லை, அனாதையாய் கிடந்த வந்தவளை ஆதரவாக வளர்த்து வந்தீர்களா தந்தையே? என்று கோபத்தில் பொரிந்தாள் நிலவழகி. பதற்றமுடன் தடுத்துப் பரிகாசிக்காத மகளே, இடியென வார்த்தையை என்னிடம் உரைக்காதே, இன்னுயிர் போய்விடும் என்றார் நிலவழகியின் தந்தை சாத்தனார். பிறகேன் இப்படியொரு பாதகனுக்கு என்னை வரனாய் அளிப்பதாய் வாக்களித்து வந்திருக்கிறீர்கள்? அலைகுழலியின் வாழ்க்கை ஆழிப்பேரலையில் சிக்கிய படகாய் இருக்க இப்படியொரு பாதகத்தை நான் செய்வதா? மாட்டேன். நான் மட்டுமல்ல, பிற மங்கையரையும் அவன் கரம் பற்றிட விடமாட்டேன் என்று அதே சினத்துடன் பேசினாள் நிலவழகி. நாம் நொடிந்திருந்த நிலையில் பொருளுதவி செய்தவன் கோடன், அதை மறக்கலாகுமா மகளே? அது மட்டுமில்லாது நீங்கள் இருவரும் தோழிகள். நம் குலத்தில் இதுவொன்றும் தவறில்லை மகளே. அதனாலே வாக்களித்தேன் என்றார் சாத்தனார். நிலவழகியின் கோபம் கட்டுக்கடங்காமல் போக மகளின் கோபம் மங்காதென்று எண்ணி தலைகுனிந்து சென்றுவிட்டார் சாத்தனார். இங்கு குழந்தையைக் கிள்ளிவிட்டு அங்கு தொட்டிலை ஆட்டச் சென்றான் காளன் கோடன். குளித்து முடித்து துளிநீர் குழலில் வழிய அறைக்குள் வந்தாள் அலைகுழலி. கோடன் கண்கொட்டாமல் பார்த்தவாறு நின்றான். காமத்தில் திளைத்தவனுக்கு காமப்பசி அடங்காது அணைத்திட நினைத்தான். குழலி மறுத்து குங்குமச் சிமிழைத் தேடினாள். முன்னரே அறிந்து மறைத்து வைத்து குழலி முன்னால் சிமிலை தேடுவது போல் நாடகமாடினான் கோடன். அங்கத்தைத் தீண்டி குழலியின் ஆசையைத் தூண்டினான். மோகத்தீ மூண்டது. கோடனின் காம வலையில் குழலி தானாய் விழுந்தாள். விழுந்ததை அறிந்த பின் விடுவித்து சிமிழை அளித்தான். விளையாட்டு குழலிக்கு விளங்கியது. பார்த்தாயே கண்ணே, கோடனின் திறமையை, நீ தொலைத்ததை நான் வசப்படுத்திக் கொண்டேன் என்று காதல் மொழியில் பேசினான். ஆம், தொலைத்த இடத்தில்தானே தொலைத்த பொருள் கிடைக்கும் என்று காதலால் தொலைத்த இதயத்தை சொன்னாள் குழலி. நீ தொலைத்ததை நான் எப்படி அறிவேன்? உன் மனதை அறிந்ததால் உன்னுடைய தேவையறிந்து செயல்படுகிறேன் கண்ணே என்று காளன் சிமிழை வைத்து நிலவழகியின் விஷயத்தை பேச முற்பட்டான். கூடலின் மயக்கத்தில் கள்வனுக்குத் தெரியாதோ களவாடிய பொருளிருக்குமிடம் என்று முள்ளான வார்த்தையை விளையாட்டாய் உதிர்த்தாள். கள்வன் என்ற வார்த்தையை கோடன் கேட்டதும் சினம் தலைக்கேறி குழலியை கொன்றிட எண்ணினான். ஊரார் முன்னிலையில் நற்பெயரை எடுக்க நாவையடக்கி வெளியே சிரித்து உள்ளே வஞ்சகத்தை வளர்க்கத் துவங்கினான்.
வேட்டையாடும் மானை வேங்கை ருசிப்பது போல் ஆசை தீர குழலியை ருசித்து முடித்து அவ்விடம் விட்டு அகன்றான். மனதில் உருவேற்றினான். மானை முழுவதுமாய் உருகுலைக்க நல்லதோர் திட்டத்தையும் தீட்டினான்.